Welcome to village boy short. நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு காதலர் தினத்தை கொண்டாட போகிறோம். காதலர் தினத்தை வந்து நல்லபடியாக கொண்டாடுங்க. மனைவி, அப்புறம் வேறு யார் சொல்ல போனால், அப்புறம் காதலர்கள், லவ் பண்ணுற பொண்ணு, அப்புறம் இன்னும் ஒரு சில பேர் ரொம்ப விசித்திரமாக வந்து வேறு வேறு இடத்துல கொண்டாடுவாங்க. நான் உங்கள்கிட்ட வந்து சொல்ல தெரியல, உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ நல்லபடியாக வந்து காதலர் தினத்தை கொண்டாடுங்க. அது மாதிரி இந்த பைக்கில் போகிறது, இந்த காரில் போகிறதெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுங்கள். ட்ரிங்க்ஸ் அடிச்சுட்டு ட்ராவல் பண்ணாதீங்க. அப்புறம் வந்து தனிமையில் சந்திக்கிறது வந்து கொஞ்சம் குறைச்சிங்க. ஏன்னா இன்றைய நாட்களில் வந்து பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லைன்னா எப்படின்னா, நீங்கள் தனிமையில் சந்திக்கலாம், பட்டு எப்படி சொல்கிறதுன்னா, அது வேறு வேறு ஆண்கள் வந்து அதை சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்திக்கிறத ஒரு ஆணை வந்து ஒரு 5-6 ஆண்கள் வந்து ஒரு அட்டாக் பண்ணி வந்துட்டு இந்த பெண்ணை வந்து ஒரு தவறான முறையில் வந்து நம்ம சித்தரிக்கிற முறையில். அதனால் ஒரு தனிமையில் கொண்டாடுறது வந்து ஒரு நிப்பாட்டிங்க. அது என்னுடைய ரிக்வெஸ்ட்டு. அதனால் பார்த்து பத்திரமா கொண்டாடுங்க. அப்புறம் பீச்சு, பார்க்கு, தேட்ரு இங்கெல்லாம் முடிச்சுட்டு கூடிய விரைவில் வீட்டுக்கு வர்ற மாதிரி முயற்சிகளை பண்ணுங்கள். ஏன்னா இங்கெல்லாம் நின்னீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனைகள், தேவையில்லாத விவாதங்கள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது மாதிரி இம்பார்ட்டண்ட்டாக ட்ராவல் பண்ணும்போது பைக்கில் ட்ராவல் பண்ணால் ஹெல்மெட்டு போட்டுங்க. அதான் ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குறோம், ஏதாச்சும் ஒரு காதலர் காதலி ஏதாச்சும் விபத்துக்குள்ளாயிடுறாங்க. இது எப்படின்னா என்னோடய அறிவுரைன்னு எடுத்துட்டாலும் சரி, அட்வைஸ் எடுத்துட்டாலும் சரி, இது உங்களோட விருப்பம். ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் மூலம் சொல்கிறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சேனலை யூடியூப் ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இனிமேல் அடுத்தடுத்த வீடியோலாம் போடுவோம். நம்மளுக்கு வேலை பளுவின் காரணமாக வீடியோலாம் போட முடியல. நான் சிங்கப்பூரில் இருக்கேன். ஸோ ஒரு வேலை பளுவினாலும் போட முடியல. இனிமேல் நான் வருவேன், அடிக்கடி உங்களுக்கு நான் வந்து லைவில் வருவேன், நார்மலாக வீடியோவும் போடுவேன். ஓகே நண்பர்களே, மற்றபடி எல்லாம் அப்புறம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ருப்பேன் நம்புகிறேன். அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து அம்மா அப்பா வந்து ரொம்ப பத்திரமா பார்த்துங்க. ஏன்னா கல்யாணம் பண்ணதுக்கு பிறகு மனைவியினுடைய பேச்சை கேட்டுக்கிட்டு அம்மா அப்பா வந்து ஒரு சில ஆண்கள் வந்து ஒதுக்குறாங்க. நான் பல டைம் ரொம்ப பார்த்துருக்கேன். இப்போ நானே மேரேஜ் பண்ணிட்டேன். இப்போ நாங்கள்லாம் கரெக்டாக தான் இருக்கோம். பட் என் ஃப்ரெண்டு சர்க்கிளில் பார்த்தீங்கன்னா அம்மா அப்பா வந்து உடனே மேரேஜ் பண்ணி ஒரு 10 நாளில் 15 நாளில் ஒதுக்குறது. யார் உடனே மனைவியை பேச்சை கேட்டுக்கிட்டு.
ஏன்னா மனைவி என்பது நமக்கு ரெண்டாவது அம்மா. அம்மா அவங்களையும் விட்டுறக்கூடாது, அம்மா அப்பாவையும் விட்டுறக்கூடாது. முதல் அம்மா அப்பாவும் என்றுமே விட்டுறக்கூடாது. நம்ம கோயிலுக்கு போகலனாலும் பிரச்சனை இல்லை, அம்மா அப்பா வந்து நம்ம வீட்டில் சாமி கும்பிட்டாலே போதுமான விஷயம், அது உங்களுக்கு தெரியும். ஸோ அதனால் அம்மா அப்பா வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏகப்பட்ட நண்பர்கள் வந்து இதுவரையும் தனியாக ஒதுக்கி இருந்தாலும் நான் போடுற இந்த வீடியோ மூலம் அம்மா அப்பா வந்து ஒன்று சேர்க்க பாருங்கள். ஏன்னா நீங்கள் பல இடத்துல ஆசீர்வாதம் பல பேர்கிட்ட வாங்கினாலும் இவங்களோட ஆசீர்வாதம் வந்து இல்லாமல் நம்ம எங்கேயுமே வந்து எப்படி சொல்ல முடியாது, ஒரு ஒரு சந்தோஷம் வாழ முடியாது. இதே நேரத்தில் பாருங்களேன், நம்ம ஆண்கள் தான் அம்மா அப்பா விட்டுட்டு போகிறோம். அது பெண் சைடு பார்த்தீங்கன்னா அம்மா அப்பாவோட கரெக்டாக அட்டாச்சோடு இருக்காங்க. இதே ஒரு வகையில் சப்போஸு அந்த பெண்ணு வீட்டை விட்டு ஓடி வந்தாலும் அந்த பெண்ணை பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அம்மா அப்பாவோட எப்படி சேர்ந்துடுறாங்க. ஒரு குழந்தை பிறந்தோன்னா ஒரு இது பிறந்தோன்னா சேர்ந்துடுறாங்க. இதே ஆண்கள் வந்து ஒரு சில டயத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சேர முடியாத சூழ்நிலை. அதனால் நம்ம ரிக்வெஸ்ட்டு, நீங்கள் லவ் பண்ணாலும் சரி, வேறு ஒரு இடத்துல நீங்கள் வேறு இப்போ ரெண்டாம் தரம்லாம் கல்யாணம் பண்ணுறீங்க, ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணுறீங்க, வேறு ஒரு மனைகள் பண்ணுறீங்க போது அம்மா அப்பா வந்து எக்காரணமும் விடாதீங்க. வயசான காலம் வரையும் அவங்கள வச்சு பாதுகாத்து உங்களுக்கு சிறு வயசில் என்னென்ன பண்ணாங்களோ அது மாதிரி அம்மா அப்பாவுக்கு பண்ணி நல்ல முறையில் அம்மா அப்பா வந்து என்ன பண்ணீங்கன்னா பத்திரமா பாதுகாத்து என்னென்ன செய்யணுமோ உங்களுக்கு செய்யுங்க. தேவையானதெல்லாம் வாங்கி கொடுங்க. ஏன்னா உங்களை குழந்தை பருவம் முதல் ஒரு 15-18 வயசு வரையும் உங்களை பாதுகாக்கிறது யார்? அம்மா அப்பா தான். வேறு யாரும் உங்கள் சித்தப்பன் பெரியப்பன் எல்லாம் அப்பால் போட்ட பிரச்சனை. சரியா? ஏன்னா நான் பட்ட வகையில் சொல்கிறேன். இப்போ எனக்கு வயசு 35 வயசு. என் வயசில் அனுபவப்பட்டதை உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இதெல்லாம் வந்து நான் இப்போ நம்ம யூடியூப்பில் நம்ம போடுறதெல்லாம் வந்து ரியலாக நடக்கிறத உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து நீங்கள் வந்து நல்லதை எடுத்துக்கிட்டாலும் சரி, எப்படி எடுத்துக்கிட்டாலும் சரி, உங்களோட விருப்பங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம் அனைவருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். உங்களுடன் விடைபெறுவது உங்களை வில்லேஜ் பேசுகிறேன். பாய்.